ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைய நிலைமையில தங்கத்துடைய விலை அப்படிங்கிறது விண்ணை முற்ற அளவுக்கு உயர்ந்துகிட்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதுக்கான காரணங்கள் என்னென்ன, அதை நம்மளால வாங்க முடியுமா, அதுக்கான நிலைமை இதுக்கு மேலே வருமா அப்படின்றத குறித்தெல்லாம் இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். மேம் வணக்கம் மேம்.
ET Tamil நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கங்கள்.
ஸோ இந்த விலை உயற்றத்துக்கான காரணம் பல சொல்கிறாங்க. ஸோ அதாவது இப்போ நம்ம இன்டர்னலி நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டையும் சொல்கிறாங்க, இல்லை வெளியில் இந்த யூஎஸோடைய ஆக்ஷன்ஸ்னால, இந்த ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ்னால, இந்த மாதிரி பல காரணங்கள் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன மேம் சொல்கிறீங்க?
நீங்க சொல்றது உண்மைதான். ரீசெண்ட் டைம்ஸ்ல கோல்டு பிரைஸ் பயங்கரமா மேல போயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹைல ஒரு அவுன்ஸ் ஆஃப் கோல்டு $3600 அப்படிங்கிற அளவுல கோல்டோட பிரைஸ் இருக்கு. இதுக்கு நிறைய காரணங்கள் நம்ம சொல்ல முடியும். முக்கியமா பார்த்தீங்கன்னா எக்கானமில ஒரு ரிசெஷன் வரும், அல்ல ஒரு வீக்னஸ் தென்படுது அப்படின்னா மக்கள் உடனே என்ன பண்ணுவாங்க, எது ஸ்ட்ராங்கா இருக்கு, கோல்டு தான் ஸ்ட்ராங்கா இருக்கு, கோல்டு தான் சேஃப் அப்படின்னு சொல்லி கோல்டை நோக்கி போவாங்க. ஸ்டாக் மார்க்கெட்டே எடுத்துக்கோங்களேன். ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் கோல்டுக்கும் எப்பவுமே நெகட்டிவ் கோரிலேஷன் வாங்க. அதாவது ஸ்டாக் மார்க்கெட் கீழே போனா கோல்டு மேலே போகும், ஸ்டாக் மார்க்கெட் மேலே போனா கோல்டு கீழே போகும். ஸோ அதனால இப்ப ஸ்டாக் மார்க்கெட்டோட நிலைமை எப்படி இருக்கு, ஜிட்டரியா இருக்கு, வொலட்டைலா இருக்கு. டெய்லி கொஞ்சம் மேலே போகுது, கொஞ்சம் கீழே வருது, அது ஸ்டெடியாவே இல்லை. அப்போ நம்ம மக்கள் வந்து எதையுமே எப்பவுமே ஸ்டெடினஸை விரும்புவாங்க. ஸோ எங்க போவாங்க, கண்டிப்பா கோல்டு தான் வாங்குறதுக்காக போறாங்க. அது தவிர எப்பவுமே இந்த போர் பதற்றங்கள் அப்படிலாம் இருந்துச்சுன்னா மக்களுக்கு வந்து ஒரு ஃபியர் வந்துடும். ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டு வாங்க ஆரம்பிப்பாங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல என்னதான் ட்ரம்ப் நான் வார்லாம் நிப்பாட்டிடுவேன்னு சொன்னா கூட புட்டின் அடி அடின்னு அடிக்கிறாருன்னு பாக்குறோம். ஸோ ரஷ்யா உக்ரைன் வார் போயிட்டே தான் இருக்கு. அதனாலையும் கோல்டு பிரைஸ் மேலே போகுது. அது தவிர இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்களுக்கு வந்து உலக அளவிலேயே கண்ட்ரீஸுக்கே அமெரிக்கா மேல கொஞ்சம் நம்பிக்கை குறைஞ்சிட்டு வருது. முந்தி மாதிரி ஓ அவர் நம்ம பெரிய அண்ணன், அவர் நம்மளை பார்த்துப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இல்லாததால டாலரோட ஆதிக்கத்தை கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு எல்லா கண்ட்ரிஸுமே நினைக்கிறாங்க. டாலரோட ஆதிக்கத்தை குறைக்கணும்னா என்ன பண்ணணும், கோல்டு ரிசர்வை அவங்க அதிகப்படுத்தணும். அதனால அவங்க வந்து கோல்டு வாங்குறாங்க. அவங்க கோல்டு வாங்குறாங்கன்னா இப்ப உங்களையும் என்னையும் மாதிரி 10 கிராம் 100 கிராம் அப்படி வாங்க மாட்டாங்க, அவங்க டன் கணக்குல வாங்குவாங்க. ஸோ எல்லா கண்ட்ரிஸோட முக்கியமான பெரிய கண்ட்ரிஸோட ரிசர்வ் பேங்க்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கோல்டு வாங்குறதாலையும் கோல்டு பிரைஸ் பயங்கரமா மேல போகுது. அது தவிர இன்ட்ரெஸ்ட் ரேட்டு செப்டம்பர் 2025 குறைக்க போறோம் அப்படின்னு யூஎஸ்ல சொல்லிட்டு இருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சா கண்டிப்பா கோல்டு ரேட் மேல போகும். இன்னொரு காரணமும் சொல்லப்படுது, என்னன்னு கேட்டீங்கன்னா மைனிங்கோட காஸ்ட் அதிகமாயிடுச்சு. அதாவது கோல்டு வெட்டி எடுக்கிறாங்க இல்லையா, அந்த வெட்டி எடுக்கிறதுக்கான செலவு அதிகமாயிடுச்சு. முந்தியெல்லாம் கொஞ்சம் மேலாப்பிலேயே கோல்டு கிடைச்சிட்டு இருந்திருக்கு, ஈஸியா வெட்டி எடுத்துட்டாங்க, அதோட செலவு கம்மி, கோல்டு பிரைஸோட அந்த செலவையும் சேர்த்து நம்மளுக்கு வித்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆழமா போக போக அதை வெட்டி எடுக்கக்கூடிய செலவு அதிகமாயிட்டே போகுது. அந்த செலவை வந்து நம்ம கோல்டு பிரைஸோட ஆட் பண்ணி நம்மளுக்கு கொடுக்கும்போது நம்மளும் அதிகமா அதுக்கு பே பண்ண வேண்டியதா இருக்கு. இன்னொரு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா வந்திருக்கிறது ETF, gold ETF இருக்கு, கோல்டு பாண்ட் இருக்கு, கோல்டு ஃபண்ட் இருக்கு. இதெல்லாம் நம்ம ஊர்ல மாத்திரம் இல்ல, உலகம் பூராவுமே வந்துட்டு இருக்கு. அதனால மக்களுக்கு வந்து கோல்டு வாங்குறது ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. முந்தி மாதிரி 1 லட்சம் ரூபாய் கையில இருந்தா தான் வாங்க முடியும், இல்ல கடைக்கு போனாதான் வாங்க முடியும் அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் சைனாவை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க புதுசா வேலைக்கு சேர்ற இளைஞர்கள், லேடிஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, கையில அன்னைக்கு ஈவினிங் எவ்வளவு காசு இருக்கோ ஜிபேயை ஓபன் பண்ணி அதுல கோல்டு வாங்குறாங்க. நம்ம ஊர்ல தனிஷ்க் இருக்கிற மாதிரி அங்கேயும் நிறைய ஆப்ஸ் இருக்கு, அதுல கோல்டு வாங்குறாங்க. இந்த மாதிரி ரீட்டைல் பீப்புளும் சின்ன சின்ன மில்லிகிராம்ல வாங்கினா கூட கோல்டு பிரைஸ் டிமாண்ட் அதிகமாகுது. டிமாண்ட் அதிகமானா கோல்டு பிரைஸ் அதிகமாகும்.
ஸோ இது இந்த ஜியோ பொலிட்டிக்கலி இந்த அன்சர்டனிட்டிஸ் இருக்கிற வரைக்கும் தான் இந்த ப்ரைஸ் ரைஸ் இருக்குமா? அதுக்கப்புறம் இல்லைனா இன்னும் லாங்கர் ரன்லேயுமே இதே ப்ரைஸ் தான் மெயின்டைன் ஆக போதா, இல்லை தற்காலிகமானது தான் குறைஞ்சிரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா மேம்?
கோல்டு பிரைஸோட விலை உயர்வு வந்து ரொம்ப டெம்பரரின்னு நம்ம சொல்லிட முடியாது. நம்ம உலகளவில் உள்ள இவங்க பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, 2026 மிடில் வரைக்கும் கூட இது மேலே போக தான் வாய்ப்பு அதிகம் இருக்கு அப்படிங்கிறது தான் அவங்களோட கணிப்பு. இப்போ நம்ம அவங்களோட அதிகமாக நம்ம கணிச்சிட போறது இல்லை. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2026 மிடில் வரைக்கும் ஒரு ஸ்டெடி ரைஸ் இருந்துட்டே தான் இருக்கும். இன்னைக்கு வந்து $3,600 பெர் அவுன்ஸ் அப்படின்னு பார்த்தோம். இது கண்டிப்பா $4,000 தாண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இன்னைக்கு வந்து நம்ம பார்க்குறோம் 24 கேரட் வந்து 1 கிராம் 11,000, 11,100 அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் இருக்கு. இது வந்து ஒரு 12,700, 13,000 அந்த மாதிரி போறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்றாங்க. அதுவும் 2025 26 மிடில் வரைக்கும் கூட இது மேல போகும். அதனால ரொம்ப டெம்பரரி ரைஸ்ன்னு நம்ம அதை சொல்லிட முடியாது அப்படிங்கிறது பொதுவான கணிப்பு.
நம்ம பாஸ்ட்டில் பார்த்துருக்கோம் இல்லையா, இதே மாதிரி ப்ரைஸ் வந்துட்டு ஏறிக்கிட்டே இருக்கும், ஆனால் திடீர்னு குறைஞ்சிரும் இல்லையா, ஏதாவது ஒரு கிராஷோ அந்த மாதிரி நடந்தால். ஸோ எந்த மாதிரி நடந்தால் இப்போ அந்த மாதிரி ஒரு திடீர் ப்ரைஸ் ஃபால் பேக்கை நம்மளால் பார்க்க முடியும் மேம்?
இன்னும் வந்தா எவ்வளவு பர்சன்டேஜ் பாசிபிள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 5லேருந்து ஒரு 10-11% அளவுக்கு இம்மிடியட்டா பாசிபிள். ஏன் இப்போ நம்ம ஆகஸ்ட் 2025ல கூட ஒரு 10.9% அளவுக்கு கீழே விழுந்ததை பார்த்தோம். ஸோ ஒரு சடனாக ஒரு புல் பேக் அப்படின்னா ஒரு 5 to 10% அளவுக்கு ஒரு புல் பேக் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுவே எவ்வளோ ரொம்ப ரெகுலரா கீழே விழும் அப்படின்னா அது over a period of time தான் விழும். Over a period of time மறுபடியும் மேலே போகும், கீழே வரும், அப்படி வொலட்டைலா மேலே போயிட்டு போயிட்டு ஒரு ஸ்டாக் மாதிரி தான் அது பிஹேவ் பண்ணும். இம்மிடியட்டா சடனா ஒரு புல் பேக் இருக்கா, அது ஒரு 10% அளவுக்கு மேக்சிமம் இருக்கலாம்.
ஸோ அப்படி ஒரு இமீடியட் புல் பேக் நடந்தாலுமே எவ்வளோ வரைக்கும் அந்த விலை வந்துட்டு விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மேம்?
ஆக்சுவலி நம்ம கோல்டு இந்த மாதிரி ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வார அளவுல கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த வாரம் மேலே போகுமா, அடுத்த வாரம் கீழே போகுமா அப்படிங்கிற அப்படிங்கிறதெல்லாம் கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். பொதுவாக என்ன சொல்லலாம் அப்படின்னாக்கா, செப்டம்பர் 2025 யூஎஸ்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ண போறாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணால் கண்டிப்பாக மேலே போகும் கோல்டு ரேட்டு. அதனால இம்மீடியட்டாக ஒரு Correction வருமான்னு சொல்ல முடியாது. ஆனால் Correction வந்து பார்த்தீங்கன்னா வரவே வராது, இல்லை வந்தாலும் இவ்வளோதான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து 1980ல என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1980ல வந்து நல்ல ஒரு ப்ரைஸ் ரைஸ் இருந்தது, விலை கூடுச்சு. ஆஹா கோல்டு விலை கூடிட்டு இருக்குன்னு மக்கள் நினைச்சிட்டு இருக்கும்போதே சடார்னு சரிஞ்சு 2 வருஷத்துல 57% அந்த விலை குறைஞ்சிச்சு. அதே மாதிரி 2011லயும் இதே மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது. 2011லயும் நல்ல ரைஸ் இருந்தது. அந்த ரைஸுக்கு அப்புறம் அடுத்த 4 வருஷங்கள்ல 44% அளவுக்கு கோல்டு பிரைஸ் கம்மியாச்சு. இதை வந்து ஒரு பபிள் பர்ஸ்ட்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஸ்டாக் மார்க்கெட்லயும் நம்ம நிறைய பார்ப்போம். ஆல் டைம் ஹை டச் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லாவே கீழே விழுகிறத வந்து நம்ம பார்க்குறோம். அது மாதிரி கோல்டும் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு தான் நான் நினைக்கிறேன். திடீர்னு ரஷ்யன் வார் நின்றுடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கோல்டு வந்து இந்த அளவுக்கு விலையா இருக்காது, உடனே அதோட விலை ஏற்றம் தடைப்படும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் வந்து எப்படியாவது கிரிப்டோவை மேலே கொண்டு வந்துடணும்னு பாக்குறாரு. கிரிப்டோல வந்து நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் அதிகமாச்சு அப்படின்னாக்கா மக்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கோல்டு மேல கொஞ்சம் மோகம் குறையும் அப்படிங்கிறது. அமெரிக்காவுக்கு வந்து கிரிப்டோ நிறைய இருக்கிறதால அவங்களுடைய ஆதிக்கத்தை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு கிரிப்டோல நிறைய இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அதுக்கு வந்து மக்கள் போனாங்கன்னா, கிரிப்டோ பக்கம் போனாலும் கோல்டுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் குறையும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து கோல்டோட ரேட் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று, யூஎஸ்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறையதான் போகுதுன்னு எல்லாரும் பேசினாலும் ஏதோ ஒரு பர்டிகுலர் காரணத்தால இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அதிகப்படுத்துற மாதிரி வந்துச்சு அப்படின்னா அப்பமும் கோல்டு ரேட்டு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இப்ப நம்ம சொன்ன எல்லாமே நடக்கிறதுக்கான சான்ஸ் ரொம்ப கம்மி.
ருப்பியோடைய அப்ரிசியேஷன் டிப்ரிசியேஷன் இருக்கு இல்லையா மேம்? ஸோ இந்த டாலருடைய மதிப்புக்கு ஈடாக இந்திய ரூபாய் எவ்வளோ இருக்குது அப்படின்றது, ஸோ இன்றைக்கி கூட 88 ரூபாய் கிட்ட இருக்குது. ஸோ இதோடைய இம்பாக்ட் ஆனது கோல்டு மேலே எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது மேம்?
கண்டிப்பா குளோபல் எக்கானமியும் டாலர் ரேட்டும் நம்மளுடைய கோல்டு ப்ரைஸை கண்டிப்பா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. ஏன்னா கோல்டு ரேட் வந்து எப்பவுமே டாலர்ல தான் ஃபிக்ஸ் பண்றாங்க. டாலர்ல ஃபிக்ஸ் பண்ணி தான் கோல்டு ரேட்டை நம்ம பார்த்தோம் இல்லையா, இப்போ ஒரு அவுன்ஸ் $3,600 இன்னைக்கு அப்படிதான் நம்ம வந்து பொதுவாக பேசுறோம். ஸோ அதுதான் இன்டர்நேஷ்னலி ரெக்கக்னைஸ்டு ஒரு ஸ்டாண்டர்ட் அது. இப்போ வந்து அந்த டாலர் வந்து அதோட ஆதிக்கத்தை குறைக்கணும்னு பாக்குறாங்கன்னு பேசணும் நம்ம. ஸோ எப்பவுமே டாலர் விழுந்துச்சுன்னா கோல்டு விலை அதிகமாகும். நம்ம ஊர்ல இன்னொரு விசித்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம டாலர் ஸ்ட்ராங் ஆயிட்டு ருப்பியோட இது விழுந்துச்சு, மதிப்பு கீழே விழுந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் 85ல இருந்து 88 ஆயிருக்கு. இந்த 88ல இருந்து 90, 92ன்னு மேல போச்சுன்னா அப்பமும் நம்மளுக்கு அடிதான், அப்பமும் நம்மளுக்கு கோல்டு பிரைஸ் மேல போகும் தான்.
விலை அதிகமாக இருக்குது அப்படின்னா அதோடைய மதிப்பும் அதிகமாக இருக்குன்னு தானே அர்த்தம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு இது ஒரு ரைட் டைம் டு இன்வெஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஷார்ட் டைம் இன்வெஸ்டர்ஸ் ஆகட்டும், இல்லை லாங் டைமில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களே ஆகட்டும், ஸோ இது கோல்டாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரைட் டைமாக இது?
<laughs> நீங்க கேட்கறது ரொம்ப கஷ்டமான ஆன்சர். இது ரைட் டைம் டு பையா அப்படிங்கிறது வந்து ஈஸியா சொல்லிட முடியாது. உலக அளவுல பார்த்தீங்கன்னா, முதல்ல சொன்ன மாதிரி ஆல் டைம் ஹைல இருக்கு, இன்னும் எவ்வளவு தூரம் மேல போகும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. நம்ம வந்து அந்த உலக அளவுக்கு போக வேண்டாம். நம்ம கையில என்ன இருக்கு, நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னு நம்ம அளவுல நம்ம தீர்மானம் பண்றதுதான் நம்மளுக்கு வந்து நல்லபடியா ஒரு நல்ல முடிவை கொடுக்கும். நம்மளுக்கு வந்து நம்மளுடைய ஃபினான்ஷியல் கோல் என்ன இருக்கு, நம்மளால எவ்வளவு ரிஸ்க் நம்மளால எடுக்க முடியும், அப்புறம் நம்ம எவ்வளவு டைம் லைன் இருக்கு. அதாவது இப்போ நீங்க உங்களுக்கு அடுத்த வருஷமே இந்த இன்னைக்கு ஒரு 1,00,000 ரூபாய் போடுறீங்க, அடுத்த வருஷமே அந்த ரூபாய் எனக்கு தேவைப்படும், அதை எடுக்க போறேன் வெளியே அப்படின்னா, அப்போ வந்து நம்ம அந்த கோல்டை நம்பி அதுக்குள்ள போட முடியாது. அது மாதிரி அடுத்தாப்புல எங்களுக்கு வந்து ஒரு கோல், ஒரு பையனை படிக்க வைக்க போறேன், ஸோ இந்த வருஷம் நான் ஒரு 5 லட்சம் உள்ள போடுறேன், அடுத்த வருஷம் பையன் படிப்புக்கு அதை வெளியே எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்த டைம்ல என்ட்ரு பண்ணக்கூடாது. அதை விட முக்கியம் நம்மளுடைய ரிஸ்க் டாலரன்ஸ்பாங்க இல்லையா, நம்மளால எவ்வளவு ரிஸ்க் எடுக்க முடியும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு 11,000 ரூபாயா இருக்கு கோல்டு, நாளைக்கு அதுவே ஒரு 300 ரூபாய் கீழே விழுந்ததுன்னா கூட தூக்கம் வராது. ஐயோ நான் தெரியாம அங்க கொண்டு போய் போட்டேனே, விலை குறைய ஆரம்பிச்சிருச்சே அப்படிலாம் கவலைப்படுவாங்க. அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க விரும்பாதவங்களுக்கும் இப்ப கோல்டு வாங்குறது சரியான டைமா சொல்ல முடியாது. அதுல இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, கோல்ட்ல இருந்து எந்த இன்கமும் நம்மளுக்கு வரப்போறது இல்லை. அது கீழே போனாலும் அதை வந்து நம்ம ஹோல்ட் பண்ணிட்டு தைரியமா இருக்கிற அளவுக்கு நம்மளுக்கு மெச்சூரிட்டி இருக்கணும். அவசரமா செல் பண்ண வேண்டிய தேவை இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருந்தாதான் நம்ம இந்த டைம்ல கோல்ட்ல என்டர் ஆக முடியும். அதுவும் நீங்க ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டர்னா கண்டிப்பா உள்ள போகக்கூடாது. 1 இயர் 2 இயர்ஸ்ல எனக்கு இந்த பணம் வேணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம இப்ப கோல்டு வாங்க வேண்டாம். நம்ம லாங் டேர்ம் இன்வெஸ்டர்னு ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸ் வச்சுக்க முடியும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணோம்னா நம்ம கோல்டுக்குள்ள என்டர் ஆகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கவர்மெண்டே சாவரின் கோல்டு பாண்டு போட்டாங்க இல்லையா, 7 வருஷத்துக்கு போட்டாங்க, 8 வருஷமாக்குனாங்க. ஏன் காரணம் என்ன அப்படின்னாக்கா, அந்த அளவுல தான் நம்ம வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை ஒரு ஸ்டெடியான ஏற்றத்தை நம்ம எதிர்பார்க்க முடியும். ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்டர்னா உள்ள போகலாம். அது தவிரவுமே நம்மளோட போர்ட்ஃபோலியோல எவ்வளவு கோல்டு இருக்குங்கிறதும் ஒரு முக்கியமான ஒரு ரீசனா பார்க்கணும். நம்ம கிட்ட ஒரு 5 to 10% already ரொம்ப நம்ம போர்ட்ஃபோலியோவே நம்மளுக்கு வந்து 1 லட்சம் ரூபான்னு வச்சுக்கோங்க. அந்த 1 லட்சம் ரூபாயில 10% அளவு ஏற்கனவே கோல்ட்ல இருக்கு அப்படின்னா அதுக்கு மேலேயும் போய் நிறைய பாஞ்சு போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா ஏத்திக்கலாம். எப்பவுமே நம்மளோட ஆவரேஜ் பிரைஸ் ஓரளவுக்கு கம்மியாவே இருக்கிற மாதிரியே நம்ம பார்த்துக்கணும். ஸோ எல்லாமே நம்மளோட போர்ட்ஃபோலியோல தான் டிபெண்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால தான் இதை பர்சனல் ஃபைனான்ஸ்ன்னு சொல்றோம். ஸோ இது அவங்கவுங்க எடுக்க வேண்டிய முடிவு தான். உங்ககிட்ட எவ்வளோ இருக்கு, உங்களோட தேவை என்ன, உங்களுடைய அவசியம் என்ன, உங்களுக்கு எவ்வளவு நாள் தாக்கு பிடிக்க முடியும், உங்க மனசுல வலிமை இருக்கா, இதெல்லாம் பொறுத்து தான் நம்ம இப்ப கோல்டு வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவை நம்ம எடுக்கணும்.
இந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் எல்லாம் தாண்டி இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய டிமாண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா மேம்? ஸோ இந்தியாவில் இந்த துறை தான் வந்துட்டு ப்ரைஸ் ரைஸ்க்கு காரணம் அப்படின்னு சொல்ல முடியுமா? அதாவது இங்கே தான் வந்துட்டு டிமாண்ட் அதிகமாக இருக்குது, அதனால தான் ப்ரைஸ் வந்துட்டு ஏறுது அப்படின்னு சொல்ல முடியுமா?
அடுத்தாப்புல என்ன ஃபேக்டர் வந்து கோல்டை மறுபடியும் நகர்த்திட்டு போகும் அப்படின்னு நிறைய யோசிக்கிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கோல்டுக்கு டிமாண்ட் வர்றதுக்கு 3 காரணங்கள், 3 செக்டர் காரணமாகும். ஒன்று வந்து ஜுவல்லரி செக்டர். ஜுவல்லரி செக்டர் உங்களுக்கு தெரியும், எப்பவுமே கோல்டு அடிப்படையில் தான் ஜுவல்லரி செக்டரை இயங்கிட்டு இருக்கு. மேனுஃபேக்சரிங் செக்டர், அடுத்தாப்புல இன்வெஸ்ட்மெண்ட் செக்டர், இப்போ புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் செக்டரும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது கோல்டுக்குள்ளே வர்றது. ஸோ இந்த 3 செக்டர்லையும் எவ்வளோ டிமாண்ட் வருது அப்படிங்கிறத பொறுத்து தான் நெக்ஸ்ட் மூவ்மெண்ட் இருக்கும். ஆயில் ப்ரைஸ் இப்போதைக்கு கொஞ்சம் மார்ஜினலாக இருந்துட்டு இருக்கு. அது மேலே போனாலும் கோல்டு ப்ரைஸ் மறுபடியும் மேலே போகும். யூஎஸ் இன்ஃப்ளேஷன் வரும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்படி யூஎஸ் இன்ஃப்ளேஷன்லாம் வந்தாலும் கண்டிப்பாக கோல்டு ப்ரைஸ் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருக்கு. இதெல்லாம் பொறுத்து தான் கோல்டோட அடுத்த மூவ்மெண்ட் இருக்க முடியும்.
ஒரு நியர் ஃபியூச்சரில் இப்போது கூடிய சீக்கிரத்தில் இப்போது முந்தைய நிலைகள் மாதிரி ஒரு 5லேருந்து 10% வரைக்குமே Correction நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நியர் ஃபியூச்சரில் 5 to 10% அளவு Correction இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2-3 காரணங்கள் நடந்தால் நடக்க சான்ஸ் இருக்கு. முக்கியமாக நம்ம பார்த்த மாதிரி சென்ட்ரல் பேங்க்ஸோட டிமாண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கு. அவங்க டன் கணக்கில் வாங்கி குமிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம கிட்ட இருக்கிற ரிசர்வ் நம்மளுக்கு போதும், இது நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு ஒரு திருப்தி வர வரைக்கும் சென்ட்ரல் பேங்க்ஸும் வாங்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க வாங்கிட்டு இருக்கிற வரைக்கும் ஃபால் வரவே சான்ஸ் இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோல்டு சில்வர் ரேஷியோன்னு ஒன்று சொல்றாங்க. அதாவது முந்தி ட்ரெடிஷ்னலாக என்ன ரேஷியோனா, நீங்க 1 கிராம் கோல்டும் 15 கிராம் சில்வரும் ஈக்குவல், விலை ஈக்குவல் அப்படிங்கிறது தான் ஒரு ரேஷியோ. ஆனா இன்னைக்கு வந்து கோல்டு பிரைஸ் ரொம்ப அதிகமானதால இந்த ரேஷியோ 1 கிராம் கோல்டுக்கு 100 கிராம் சில்வர் அப்படின்ற அளவுல மாறிடுச்சு. ஸோ இதனால வந்து கோல்டு ஓவர் ரேட்டட், ஓவர் வேல்யூட் அப்படிங்கிறது உண்மைதான். அதுக்காக இப்ப அடுத்தாப்புல என்ன சொல்றாங்கன்னா, சில்வர் மேல போகும், சில்வர் வந்து அதிகமாகி கோல்டை வந்து டச் பண்றதுக்கு அந்த பழைய ரேஷியோ அளவுக்கு கண்டிப்பா மேல போகும்னு சொல்லி மக்கள் இப்ப நிறைய பேர் சில்வர் வாங்குறத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இது மேல போகும்போது அதுவும் கோல்டு ரேட்டும் கீழே வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்க. இது எல்லாமே அவங்கவுங்க மனசு ஆசையா, கோல்டு ரேட் கீழே வரணுங்கிற ஆசையா, இல்லை நிஜமாவே வரப்போகுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்க முடியும்.
ஸோ இந்த அன்சர்டனிட்டிஸ் தொடர்ற வரைக்குமே ஒரு இமீடியட் ஃபால்பேக் எதிர்பார்க்க முடியாது, அன்லெஸ் ஏதாவது அதான் திடீர்னு ஏதாவது ஒரு மாற்றம் நடக்குது அப்படின்ற வரைக்கும். ஸோ இந்த கிராஜுவல் ஃபாலாவது இருக்குமா? ஸோ இவ்வளோ வருஷத்தில் இவ்வளோ குறைஞ்சிடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம சாமானிய மக்கள் வாங்குற நிலைமை வருமா? ஸோ வாங்கலாமா அப்படின்றதுக்கான பதில் என்னவா இருக்கும் மேம்?
லாஸ்ட் இயர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா $2600 பெர் அவுன்ஸாக இருந்தது. இந்த வருஷம் அது ஏறி ஏறி $1000 மேலே போய் கிட்டத்தட்ட 42% ஏறி $3600 அளவுக்கு மேலே போயிடுச்சு. ஸோ இந்த $1000 கீழே இறங்குமா இம்மிடியேட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. Over a period of time இவ்வளோ இறங்குறது கூட ரொம்ப கஷ்டம். இம்மீடியட் ஃபால் மிஞ்சி மிஞ்சி போனால், ஒரு பெரிய ஃபால் வந்தால் கூட இம்மீடியட் ஃபால்னு பார்த்தீங்கன்னா 5 to ஒரு 10 to 11% அளவு தான் இருக்கும். கிராஜுவல் ஃபால் வரலாம். ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு ரிசர்வ் உலக அளவில் கம்மி ஆகுது, வெட்டி எடுக்கிற ப்ரைஸ் அதிகமாகுதுன்னா உலகத்தில் கோல்டு ரிசர்வ் கம்மி ஆகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ ஒரு விஷயம் கம்மி ஆகுதுன்னா அதுக்கான டிமாண்ட் அதிகமாகும். ரெண்டாவது, நம்ம முதலே பார்த்த மாதிரி யூஎஸ் மேல மற்ற நாடுகளோட நம்பிக்கை குறையும் போது, டாலர் மேல நம்பிக்கை குறையும் போது கண்டிப்பா டாலர் மேல நம்பிக்கை குறையும் போது கண்டிப்பா தங்கத்தோட விலை ஏறதான் செய்யும். ஸோ இந்த அளவுக்கு ஏறலைனாலும் ஓரளவுக்கு முதலே சொன்ன மாதிரி 2026 மிடில் வரைக்கும் கூட ஒரு கிராஜுவல் ரைஸ் இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பொசிஷனை பொறுத்து, உங்களுடைய போர்ட்ஃபோலியோட நிலைமையை பொறுத்து நிதானமாக வாங்கலாம். I wish you all the very best.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.